பலராமர் பீமனை விட துரியோதனனை ஏன் அதிகம் விரும்பினார்? குரு துரோணாச்சாரியாரின் ஆசிரமத்தில் 12 ஆண்டுகள் தங்கியிருந்த காலத்திலே பாண்டவர்களும் கௌரவர்களும் அஸ்திர சாஸ்திர வித்தையை கற்றுக்கொண்டனர். தாக்குதல் மற்றும் தற்காப்புக்கான பல்வேறு ஆயுதங்களை பயன்படுத்துவதில் தேர்ச்சி பெற்றதோடு மட்டுமல்லாமல் இளவரசர்கள் ஒரு குறிப்பிட்ட சாஸ்திரம் மற்றும் அஸ்திரத்திலும் நிபுணத்துவம் பெற்றிருந்தனர். உதாரணமாக யுதிஷ்டிரன் ஈட்டியை பயன்படுத்துவதிலும் அர்ஜுனன் வில் மற்றும் அம்பை பயன்படுத்துவதிலும் நிபுணத்துவம் பெற்றிருந்தான். பீமனும் துரியோதனனும் கதாயுதத்துடன் போரிடுவதில் நிபுணத்துவம் பெற்றிருந்தனர். துரோணாச்சாரியாரிடம் கல்வி கற்ற பிறகு பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் திறமைகள் சோதிக்கப்பட்டன. பீமனும் துரியோதனனும் வலிமை மற்றும் திறமை இரண்டிலும் உயர்ந்தவர்களாக இருந்தனர். கிருஷ்ணரின் மூத்த சகோதரரான பலராமர் கதாயுதத்தை ஏந்திய முதன்மையான போராளியாகவும் கதாயுத சண்டையில் சிறந்த ஆசிரியராகவும் இருந்தார். கதாயுத்தத்தில் அதிக நிபுணத்துவம் பெறுவதற்காகவே பீமனும் துரியோதனனும் ஸ்ரீ பலராமரை அணுகினர். ஸ்ரீ பலராமர் இருவரையும் தனது சீடர்களாக ஏற்றுக்கொண்டு கதாயுத்த கலையை கற்றுக் கொடுத்தார். கதாயுத்தம் என்பது சக்தியை பற்றியது மட்டுமல்ல, சுறுசுறுப்பு மற்றும் வேகத்தையும் பற்றியது. பீம் முரட்டுத்தனமான வலிமையை கொண்டவர். கதாயுத சண்டை கலையில் அவருக்கு எந்த நேர்த்தியும் இல்லை. மறுபுறம் துரியோதனன் போதுமான வலிமையானவன், ஆனால் மிகுந்த சுறுசுறுப்பு கொண்டவன். பீமன் தன் மீது ஏவிய கதாயுத அடிகளிலிருந்து அவனால் சாதுரியமாக விலகிச் செல்ல முடிந்தது. அவனது அடிகள் மெல்லிய காற்றை முத்தமிட்டு செல்வது போல் அரிதாகவே துரியோதனன் மீது விழுந்ததால் பீம் விரக்தி அடைந்து ஸ்ரீ பலராமரிடம் பயிற்சி செய்வதை பாதியிலே நிறுத்திவிட்டான். பீமன் வலிமையானவன், ஆனால் துரியோதனன் புத்திசாலி. துரியோதனன் தனது ஆசிரியரை மிகவும் கவர்ந்தான். அவன் பயிற்சியை முடித்தான். அதிக திறமைகளை பெறுவதற்கான துரியோதனனின் பக்தியையும் அதற்காக கடுமையாக பயிற்சி செய்வதையும் கண்டு ஸ்ரீ பலராமர் தனது சீடரை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். துரியோதனன் ஒரு சிறந்த மாணவனாகவும் மரியாதையுடன் நடந்து கொண்டவனாகவும் இருந்ததால் பலராமருக்கு அவனிடம் ஒரு சின்ன விருப்பம் இருந்தது. பலராமர் தனது சகோதரி சுபத்ராவை துரியோதனனுக்கு திருமணம் செய்து வைப்பதாக வாக்குறுதி அளித்தார். சுபத்திரைக்கும் துரியோதனனுக்கும் இடையேயான திருமணம் எதிர்கால போரில் கௌரவர்களின் அழிவுக்கு தடையாக இருக்கலாம் என்று அறிந்த கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்குமான திருமணத்திற்கு சம்மதித்தார். எனவே கிருஷ்ணர் அர்ஜுனனை கடத்தச் சொன்னார். அர்ஜுனன் ஒரு பிச்சைக்காரனைப் போல வந்து சுபத்ராவை கடத்தினார். இதனால் பலராமர் கோபமடைந்து அர்ஜுனனுடன் சண்டையிட விரும்பினார். பின்னர் கிருஷ்ணர் பலராமரை சமாதானப்படுத்தி அர்ஜுனன் சுபத்ராவுக்கு சிறந்த கணவனாக இருப்பான் என்றும், க்ஷத்திரியர்கள் தாங்கள் தேர்ந்தெடுத்த பெண்களை கடத்தி திருமணம் செய்து கொள்வது நியாயமானது என்றும், இருவரும் காதலித்து வந்தனர் என்றும் கூறினார்.
இறுதியாக பலராமர் அவர்களின் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். இது குடும்ப மரியாதைக்கு எதிராகவும் ஒரு மூத்த சகோதரராக பலராமருக்கு தோல்வியாகவும் இருந்தது. எனவே அவருடைய எதிர்ப்பும் கோபமும் இயற்கையாகவே பாண்டவர்களின் மீது அமைந்தது. ஹஸ்தினாபுரத்தில் திரௌபதியின் வஸ்திரம் பறிக்கப்பட்ட போது யுதிஷ்டிரனின் செயல்களே இதற்கு முழுமுதற் காரணம் என்று கடிந்து கொண்டார். கௌரவர்கள் பாண்டவர்களை பகடை விளையாட்டில் தோற்கடித்து காட்டிக்கு அனுப்பிய போது கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களை ஆறுதல் படுத்தச் சென்றனர். அந்த நேரத்தில் பலராமர் பாண்டவர்களை ஆறுதல் படுத்துவதற்கு பதிலாக பகடை விளையாடியது அவர்களின் தவறு என்றும் கூறினார். பாண்டவர்களை பற்றி எதிர்மறையாக சொல்ல வேண்டிய நேரம் இதுவல்ல என்று கிருஷ்ணர் கூறினார். மகாபாரத போர் தொடங்குவதற்கு முன்பு ஸ்ரீ பலராமர் புனித தலங்களுக்கு யாத்திரை மேற்கொண்டிருந்தார். மேலும் போரின் முழு காலத்திலும் அவர் அங்கு இல்லை. போர் தொடங்கி 18ஆம் நாளன்று அவர் குருக்ஷேத்திர போர்க்களத்திற்கு வந்திருந்தார். அப்போது பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையே ஒரு கதாயுத போர் நடக்கவிருந்தது. போரின் கடைசி நாளன்று துரியோதனன் தனது முக்கிய வீரர்கள் மற்றும் கூட்டாளிகள், படைவீரர்கள் என அனைவரையும் இழந்திருந்தான். தனியாகவும் காயமடைந்தும் இருக்கும் துரியோதனனுக்கு யுதிஷ்டிரன் யுத்த நியதிகளை வகுத்தான். துரியோதனன் தான் விரும்பும் எந்த ஆயுதத்தையும் தேர்வு செய்யும் உரிமையையும், பாண்டவர் ஐவரில் எந்த போராளியை எதிர்த்து போராடும் உரிமையையும் அவனுக்கு யுதிஷ்டிரர் வழங்கியிருந்தார். அவர்களில் ஒருவரை வென்றாலும் முழு ராஜ்யமும் அவனுக்கு கிடைக்கும் என்ற நிபந்தனையையும் விதித்தான் யுதிஷ்டிரன். துரியோதனனுக்கு இந்த நன்மையை அளித்ததற்காக யுதிஷ்டிரனை கிருஷ்ணர் கடிந்து கொண்டார். யுதிஷ்டிரன் மீண்டும் தவறு செய்து வருவதாகவும் நம் தரப்பு வீரர்களை எல்லாம் கொன்றுவிட்டு துரியோதனனுக்கு இவ்வாறு நன்மையை வழங்குவது தவறு என்றும் கோபத்துடன் கூறினார். மேலும் அவர் பீமனை தவிர வேறு எந்த வீரனையாவது தேர்ந்தெடுத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். ஆனால் துரியோதனன் ஒரு கதாயுதத்தை பயன்படுத்தி பீமனுடன் சண்டையிடுவதையே தேர்ந்தெடுத்தான். மற்றவர்களை எளிதில் தோற்கடிக்க முடியும் என்று அவனுக்கு தெரிந்திருந்தும் பீமனையே அவன் தேர்ந்தெடுத்தான். ஒரு ஆசிரியராக பலராம் தனது மாணவன் துரியோதனனை மிகவும் விரும்பினார். மேலும் தனது மாணவன் கடைசி சண்டைக்கு பீமனை தேர்ந்தெடுத்த போது அதை நியாயமாக விளையாட முடிவு செய்ததற்காக அவர் துரியோதனனின் மீது பெருமைப்பட்டார். பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையிலான கடைசி போர் மிகவும் கடுமையாக இருந்தது. போர் நீண்ட நேரம் நீடித்தது. பீமன் தொடர்ந்து துரியோதனனால் தோற்கடிக்கப்பட்டு மயக்கமடைந்தான். பாண்டவர்களின் வனவாசத்தின் போது பீமனின் இரும்பு சிலையில் பயிற்சி செய்து துரியோதனன் தனது கதாயுத போர் திறனை மேம்படுத்திக் கொண்டதால் பீமனை தோற்கடிக்க முடிந்தது. அவர் 12 ஆண்டுகள் பயிற்சி செய்தார். இது அவரது வலிமையை அதிகரித்தது. பீமன் கொல்லப்படவிருந்த போது கிருஷ்ணர் அவருக்கு உதவ ஒரு வழியை தேடினார். பீமன் வெற்றி பெற ஒரே வழி அதர்மம் என்பதால் துரியோதனனின் தொடைகளில் அடிக்க பீமனிடம் கூறினார். பீமன் துரியோதனனின் தொடைகளில் அடித்து அவனை விழச் செய்தான். அதுவே அவனது வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. தனக்கு பிடித்த மாணவன் அநியாயமாக கொல்லப்பட்டதைக் கண்ட பலராமர் கோபமடைந்து பீமனை கொல்ல முன் வந்தார்.
தொப்புளுக்கு கீழே யாரையும் அடிப்பது விதிகளுக்கு முரணானது என்று கூறி தனது கலப்பையை எடுத்து பீமனை அடிக்க விரைந்து வந்தார். கிருஷ்ணர் உடனடியாக அவரது கைகளை பிடித்து கொண்டு போரில் துரியோதனனின் தொடைகளை அடிப்பதாக பீமன் சபதம் செய்ததாகவும், ஏனெனில் துரியோதனன் தனது வெற்று தொடைகளை திரௌபதியிடம் மண்டபத்தில் அவமானமாக காட்டியதாகவும் கூறினார். மேலும் துரியோதனனின் தொடைகள் உடைந்துவிடும் என்று மைத்ரேய முனிவர் சபித்தார். துரியோதனனின் மரணம் இந்த வகையில் மட்டுமே நிகழும் என்றும், கௌரவர்கள் பாண்டவர்களிடம் செய்த ஏமாற்று வேலைகள், அவர்கள் அபிமன்யுவை எப்படி அநியாயமாக கொன்றார்கள் போன்றவற்றையும் கிருஷ்ணர் விளக்கினார். பதில் கிடைக்காததால் பலராமன் கோபத்துடன் அங்கிருந்து வெளியேறினார். பின்னர் துரியோதனன் ரத்தம் கசிந்து இறந்தான். கிருஷ்ணரோ தர்மத்தை நிலைநாட்டுவதை நோக்கமாக கொண்டு வழிமுறைகள் மற்றும் முடிவுகள் பற்றி கவலைப்படாமல் இருந்தார். காதலிலும் போரிலும் எல்லாம் நியாயமானதே என்பதே கிருஷ்ணரின் நீதியாக இருந்தது. ஆனால் பலராமர் வழிமுறைகளிலும் முடிவுகளிலும் சமமாக கவனம் செலுத்தினார். எனவே அவர் ஏமாற்றுவதையும் விதி மீறுவதையும் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரால் பீமனை என்றென்றும் மன்னிக்கவும் முடியவில்லை. மகாபாரத கதையில் கிருஷ்ணரிடம் ஒப்பிடுகையில் பலராமரின் பங்கு சிறிதேதான். இருப்பினும் அவருடைய நடவடிக்கைகள் அனைத்தும் மிக இயற்கையானவை மற்றும் அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கைகளுக்கும் தொடர்புகளுக்கும் ஏற்ப அமைந்தவை. பலராமர் பாண்டவர்கள் மீது வெறுப்பு கொண்டவராக இல்லை. அவர் நடுநிலைப்பாடும் நேர்மையான நோக்கமும் கொண்டவராக இருந்தார். பலராமரின் நடவடிக்கைகள் அனைத்தும் அவருடைய தனி குணநலனுக்கும் ஆசிரியராக அவருடைய பங்களிப்புக்கும் ஏற்ப இயற்கையாகவே அமைந்தது. அவரது எண்ணங்களும் பார்வைகளும் மிக நியாயமானவையாக இருந்தன. மகாபாரதத்தின் ஒரு தவிர்க்க முடியாத உண்மை என்னவெனில், எல்லோரும் அவரவர் தர்மத்திற்கு ஏற்றவாறு நடந்தார்கள். பலராமரும் அதற்கு விதிவிலக்கல்ல. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போடுங்கள் மற்றும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்ட் பண்ணுங்க.